சோழ இடத்தை தன்னோட தலைமையிடமா மாத்த ஆசைப்பட்ட ராஜேந்திர சோழன் அதுக்கு என்ன வழின்னு தன்னோட மந்திரி கிட்ட கேட்கிறாரு. அவங்களும் சோழபுரத்தை தலைமையிடமா மாத்துறதுக்கு கங்கையிலேருந்து நீரை கொண்டு வந்து கலக்கணும்னு சொல்றாங்க. இதை கேட்ட ராஜேந்திர சோழன், நாங்க சோழபுரத்தை தலைமையிடமா மாத்த போறோம், அதுக்காக கொஞ்சோண்டு கங்கை நீர் கொடுத்து விட முடியுமான்னு பணிவோட ஒரு லெட்டர் எழுதி வட இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மகிபால் மன்னருக்கு ஒரு தூது ஒன்று அனுப்புறாரு. இதை கேட்ட மகிபால் அரசர், சோழ தேசம்லாம் ஒரு நாடு, தண்ணி அதுக்கு ஒரு கேடான்னு சொல்லி தண்ணிலாம் தர முடியாது, இந்த மாதிரி தூது அனுப்பிட்டு இருக்காதுன்னு பதில் தூது ஒன்று அனுப்பிவிடுறாரு. இதை கேட்ட ராஜேந்திர சோழன், தூதுதான் அனுப்பக்கூடாது, நான் படை அனுப்பிக்கிறேன்னு மொத்த படையோட அடுத்த நாளே உள்ள போறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? போற வழியில இருந்த ஆந்திராவோட வேங்கி நாடு அரசாட்சி தோக்கடிக்கப்படுது. சத்தீஸ்கருடைய சங்கரக்கோட்டம் படுதோல்வி அடையுது. புவனேஸ்வருடைய பஞ்சபுலி அரசால எதிர்த்து கூட நிக்க முடியல. ஜார்க்கண்டோட கோசல் நாடு பயத்திலே பாதியிலே ஓடிருச்சு. இறுதியா தன்னை அசிங்கப்படுத்தின மகிபால அரசரையும் துவம்சம் பண்ணி இந்த அஞ்சு அரசரோட தலையில கங்கை நீரை சுமக்க வச்சு சோழபுரத்துக்கு ஊத்த வச்சவர் தான் ராஜேந்திர சோழன்.